கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எலியாவின் தேவன் நம் தேவன். ஒன்று அரசர்கள் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். காகங்கள் காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன. ஓடையில் தண்ணீர் குடித்து கொண்டார். பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் உணவு, உடை, இருப்பிடம் கொடுத்து நம்மை பாதுகாத்து வருகிறார். ஆகவே நாம் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. எலியா கேரித்தாற்றங்கரையிலே இருக்கும்போது காகத்தை கொண்டு காலையிலும் மாலையிலும் இறைச்சியும் அப்பமும் கொடுத்தார். எலியாவிற்கு காகத்தை கொண்டு போஷித்த இறைவன் இன்று நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் தேவையான ஆகாரத்தை கொடுப்பார். வானத்து பறவைகளை பாருங்கள். அவைகள் விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, சேமிப்பதுமில்லை. ஆனாலும் அவற்றையும் இறைவன் போஷிக்கின்றார். எகிப்திலிருந்து இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தும் போது அவர்களுக்கு மன்னாவும் காடையும் கொண்டு உணவளித்தார். அவர்களை வனாந்தரத்திலே அழகாய் வழிநடத்தினார். அதே இறைவன் இன்று நம்மையும் அனுதினமும் வழிநடத்துவார். ஆகவே நாம் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. நாம் கவலைப்படுவதால் நம் உயரத்தில் ஒரு முழத்தை கூட நம்மால் கூட்ட முடியாது. பின்னும் ஏன் நாம் ஒவ்வொன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டும்? எலியாவை காகத்தை கொண்டு போஷித்த தேவன் நம்மையும் தினமும் அழகாய் நடத்துவார். ஆகவே எதை உண்போம், எதை உடுத்துவோம் என்று கவலைப்படாமல் ஒவ்வொரு நாளையும் இறைவனின் பாதத்தில் வைத்து அவர் வழியில் பயணியுங்கள். அவர் உங்களை நடத்துவார். அன்பு இறைவா, நாங்கள் அழிந்து போகும் உணவை குறித்து கவலைப்படாமல் அழியாத உணவான உம் வார்த்தையிலே நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.